Hello hello, I'm Sarah. இந்த வீடியோவில் ரொம்ப ரிஸ்க்கான blouse வந்து நான் தைக்க போகிறேன். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், சரியா? ரொம்ப ரிஸ்க்கான ப்ளவுஸுன்னா நம்ம காட்டன் blouse தைக்கிறது வேறு, அதே இதில் இந்த பூனம் சாரியில் வர ப்ளவுஸு, சிஃபான் சாரியில் வர blouse தைக்கிறது வேறு. ஏன்னா கிளாத் வந்து ரொம்ப லேஸாக இருக்கும். இந்த blouse வந்து ரொம்ப ஒரு மாதிரி காட்டனும் இல்லை, ரொம்ப நெட்டும் இல்லை, ஒரு மாதிரி கிளாத்தாக இருக்குது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா ப்ளவுஸோட மெட்டீரியல் வந்து ரொம்ப கம்மி. கட்டிங் வீடியோ வந்து நான் அதில் காட்டலை, ஃபுல்லாக பாருங்கள் நான் எந்த இடத்துலலாம் ஜாயின் பண்ணி தைக்கிறேன்னு சொல்லி. ஃபுல்லாக ஜாயின் வீடியோ தான், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து 2 இன்ச் பீஸ் இடுப்புக்கும் கைக்கும் கொடுக்குற 2 இன்ச் பீஸ் வந்து அடித்து வச்சுருக்கேன். செகண்ட் வந்து ஹெம்மிங் பண்ணுற பீஸு, கழுத்துக்கு வரும்ல அந்த ஹெம்மிங் பண்ணுற பீஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி அடிச்சிட்டேன். மூணாவது வந்து ஹூக் வைக்கிறதுக்கும் ஐ நாட் கட்டுறதுக்கான பீஸையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். எப்போவுமே நம்ம blouse தைக்கும்போது ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பட்டியில் ஒரு பக்கம் 3 பீஸு. blouse வந்து ரொம்ப லேஸாக இருக்கங்காட்டிக்கு அந்த ரெட் கலர் துணி வந்து உள்ளே கொடுக்க முடியல, கொடுத்தா அப்படியே தெரியுது. அதனால் லைனிங்கு கொடுத்துட்டு ரெட் கலர் துணியை வெளியே இருக்க மாதிரியே வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன்னா, அடுத்து 3 பீஸ் இருக்குது, பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு. இப்போ வந்து ஸ்லீவ் எடுத்திருக்கேன். அதில் இருக்க மொத்த கிளாத்தே பாருங்களேன். லைனிங்லேயும் நான் ஜாயிண்ட் கொடுக்கணும், இன்னும் ஒரு 1.5 இன்ச்சுக்காவது அதில் ஜாயிண்ட் கொடுக்கணும். அது போக மெயின் கிளாத்லேயும் நான் ஜாயிண்ட் பீஸ் வச்சு தைக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே இல்லை சைட்லலாம். அதில் வந்து துணி வந்து எனக்கு கரெக்டாக கிடச்சிருச்சு. இந்த சைடில் வந்து ஜாயின் கொடுக்குற அளவுக்கு இல்லை, கரெக்டாக இருக்குது ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு. மூணாவது வந்து பேக் சைடு, இதுக்கு வந்து லைனிங் வந்து கரெக்டாக இருக்குது. மெயின் ஃபேப்ரிக்கில் ஜாயிண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. ரெண்டு சைடுமே கொடுக்கணும், அந்தளவுக்கு தான் இருக்குது. இதையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த blouse எல்லாம் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் எனக்கு மெயின் ஃபேப்ரிக்கில் கிடச்சிருக்க துணி வந்து இவ்வளோ இருக்குது. அந்த துணிலையும் கொஞ்சம் ரிஸ்க்கு, ஏன்னா எல்லாமே ஸ்ட்ரைட்டாக இல்லை. நம்ம கை வச்சு பார்க்கும்போதே ஒரு பக்கம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஒரு பக்கம் இழுத்தா கிராஸாக போகுது. இப்போ நம்ம எல்லாமே ஜாயின் கொடுக்க வேண்டியது எப்படின்னா, ஸ்ட்ரெயிட் பீஸுக்கு தான் நம்ம ஜாயின் கொடுக்கணும், கிராஸ் பீஸ்க்கு இல்லை. ஏன்னா ஸ்லீவுக்கு அது ஸ்ட்ரெயிட் பீஸ் தான், பேக் பார்ட்டும் ஸ்ட்ரெயிட் பீஸ் தான். அதனால் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது இந்த blouse தைக்கிறதுல. இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன்.
ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே கொடுக்காதங்காட்டிக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெண்டு சைடும் கப் டாட் பிடிச்சி பட்டி ஜாயின் பண்ணி ஹூக் வைக்கிற பீஸும் ஐ நாட் வைக்கிற பீஸெல்லாம் வச்சு ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஜாயிண்ட் எப்படி கொடுக்குறதுன்னு தான் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? தைக்கிறதெல்லாம் அந்தளவுக்கு காட்டலை, உன்னிப்பாக ஜாயிண்ட் பீஸ் எப்படி வச்சு தைக்கிறதுன்னு தான் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போது ஸ்லீவ் எடுக்கிறேன், சரிங்களா? ஏன்னா ஒரு ஒரு பார்ட்டாக தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வரணும். ஸ்லீவ்லேயும் நான் சொன்ன மாதிரி ஜாயிண்ட் பீஸ் வந்து கொடுக்கணும் லைனிங்கில், அது போக மெயின் ஃபேப்ரிக்லேயும் கொடுக்கணும். வெட்டும் போதே எனக்கு கொஞ்சம் ஸ்லீவ் பத்தலை, ஒரு 1.5 இன்ச் பக்கம் பத்தலை. இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து 36 இன்ச்சு. எவ்வளோ வந்து துணி தேவைப்படுதுன்னு நான் பார்த்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்படி எப்போவுமே ஒரு கிராஸ் செக் வந்து பண்ணிக்கோங்க தைக்கும்போது. இதில் வந்து எனக்கு 8 இன்ச் வருதா, 8 வரும்போது இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து 36. அப்போ 36 சைஸ்னால் எனக்கு வந்து இப்போ நான் நீளமாக டேப் வைக்கும்போது எனக்கு 18 வரணும், அங்கே 16 தான் வருது. 36 4ஆல் வகுத்திங்கன்னா 9, 9 2ஆல் பெருக்குனிங்கன்னா 18, 9 2 18. அந்த 18 இப்படி ஃபுல்லாக ஸ்லீவை விரிக்கும் போது 18 இன்ச் வந்து ஃபுல்லாக அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் 18 இன்ச் வரணும். எனக்கு வரல, 1.5 இன்ச் கம்மியாக இருக்குது. இப்போ இருக்க பீஸ் என்ன பண்ண போகிறேன்னா ஸ்லீவோட ரெண்டு சைடுமே, ஒரு ஸ்லீவுக்கு ரெண்டு சைடு இருக்கும், அந்த ரெண்டு சைடுமே ஜாயின் பண்ண போகிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்குமே மெயின் ஃபேப்ரிக் ஆகட்டும் லைனிங்லையும் மிச்ச துணி இருந்தால் எடுத்து வைங்க. தைச்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த துணியை தூக்கி தூர போடுறதும், மற்றபடி எக்ஸ்ட்ரா என்ன செய்யணுமோ அதுக்கப்புறம் தான். கட் பண்ணோன்னே எதையும் தூக்கி எரிஞ்சிடாதீங்க. இப்போ இந்த மாதிரி இந்த சைடும் இதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் வச்சு தைக்க போகிறேன். எப்படி தைக்கிறதுன்னு பாருங்கள், சரிங்களா? எல்லாத்துக்குமே எல்லா ப்ளவுஸும் கரெக்டாக அமையும்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி ப்ளவுஸும் வரும், அது எப்படி தைக்கணும்னு பழகிக்கோங்க. ஃப்ரண்ட் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி அங்கே வந்து நாச் போட்டிருக்கேன், இருந்தாலும் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவை வந்து நான் ரெண்டு ஸ்லீவையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கலை, அதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வச்சு தைச்சு அதை அப்படியே திருப்பிட்டு மேலே ஓரத்தையல் போடுறேன். கீழேயும் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, மேலேயும் எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்ல, கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்லீவும் கட் பண்ண மாதிரியே தான் இருக்குது, ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரிக்கலை. இப்போ அடியில் இருக்க ஸ்லீவை உள்ளே தள்ளிட்டு இருக்கிற துணியை மேலே வைக்கணும்.
ஏன்னா ஸ்லீவ் தைக்கும்போது ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகும். இப்படி தைச்சிங்கன்னா ஈஸியாக தைச்சிடலாம். அதுக்காக தான் இந்த ஐடியா சொல்லித்தரேன். இப்போ இந்த துணியை தூக்கி இப்படி போட்டிங்கன்னா தையல் தெரியாது. அதுக்கு மேலே ஓரத்தையல் வந்து கண்டிப்பாக போடணும். அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு சைடு தைச்சிருக்கேன். ரெண்டு ஸ்லீவுக்கும் ஒரு ஒரு சைடு கரெக்டாக தைச்சிருக்கேன். இப்படி எடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே உள் பக்கம் தைச்சது இருக்கணும், வெளிப்பக்கம் நீட்டாக இருக்கணும். இப்போ அடுத்த ரெண்டு பீஸையும் அதே போல் தான் தைக்க போகிறேன். ஸ்லீவை எதுக்காகவும் பிரித்து தனித்தனியாக எடுக்கக்கூடாது. ஏன்னா ஃப்ரண்டில் வைக்கிற பீஸ் வந்து அப்படியே மாறி போயிடும். ரெண்டும் ஒரே ஸ்லீவ் மாதிரி தைச்சிருவோம். அதுக்காக தான் இந்த டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். அப்புறம் மறுபடியும் உட்காந்து பிரிச்சுட்டு இருக்கணும். இப்போ அதுக்கு மேலே இருக்க ஸ்லீவுக்கு மேல் பக்கம் வச்சு தைக்கணும். ஸ்லீவ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கரெக்டாக எவ்வளோ துணி இருக்கணும் அப்படின்னா உங்கள் சைஸ் இருக்குல்ல, இப்போ 36ன்னா அதில் பாதி 18, ஃபுல்லாக விரித்தா 18, 4 ஃபோல்டாக போடுறீங்களா அப்போ வந்து 9 இருக்கணும். அதோட வீடியோ நான் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விடுறேன். ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அந்த ஸ்லீவுக்கு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போது எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ ஜாயின் கொடுத்துருக்க பீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ரெண்டு சைடுமே 1.5 இன்ச் துணி தான் கம்மியாக இருந்துச்சு. நான் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா கொடுத்த துணி வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. லாஸ்ட்டில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபினிஷ் பண்ணும்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம். பத்தாமல் இருந்தால் தான் பிரச்சனை. ஜாயின் பீஸ் வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கடைசியாக வந்து சைடில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்லீவ் வந்து இப்படி தைக்கிறதுனால நம்ம அடுத்து வந்து ரெடி பண்ண வேண்டியது மெயின் ஃபேப்ரிக். ஆல்ரெடி மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து துணி கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கும் நம்ம வந்து இதே மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இப்போ அதை தான் பார்க்க போகிறீங்க. இப்போ இந்த ஸ்லீவ் வந்து ஓப்பன் பண்ணாமையே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தைச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 20 இன்ச் இருக்குது. தேவைப்பட்டது 18 தான். இப்போ எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு எக்ஸ்ட்ராவே இருக்குது, 2 இன்ச் மொத்தமாக. உள்ளே வந்து ராங் சைடு இருக்கணும், வெளியே வந்து ரைட் சைடு வந்து இருக்கணும். இப்போ வந்து லைனிங் ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. மெயின் ஃபேப்ரிக்கில் துணி மொத்தமாகவே இவ்வளோ தான் இருக்குது.
இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த மெயின் ஃபேப்ரிக் மொத்தமாக எவ்வளோ இருக்குங்காட்டிக்கு அதை ரெண்டாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டு ஸ்லீவ், இந்த ரெண்டு ஸ்லீவுக்கு இந்த துணி வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம வந்து ஒட்டு போட்டு தான் தைக்கணும், ஜாயிண்ட் பீஸ் கொடுத்து தான் தைக்க போகிறோம். ஒரே துணியாக இருக்குது. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்லீவுக்கு வேணும்ல, அதனால் சென்டராக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு வந்து மெயின் ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிருக்கு. அதனால் மெயின் ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். பேக் சைடுக்கும் வேணும், ஸ்லீவுக்கும் வேணும். அதனால் சாரீ வந்து இல்லை, சாரீ ஒரு வேளை நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு 5 இன்ச்சு துணி வந்து எடுத்துக்கிறேன் எக்ஸ்ட்ரா அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா சேலையோட நீளம் வந்து அதிகமாக இருக்கும்ல, அப்போ அதை வந்து கரெக்டாக கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அதில் துணி வந்து கிடச்சிரும். ஆனால் என்ன, சேலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும், அதோட சுத்து வந்து கம்மியாயிடும். அதனால் இந்த சாரீ வந்து எங்கிட்ட இல்லை, ப்ளவுஸ் மட்டும்தான் வந்துச்சு. அதனால தான் இவ்வளோ ரிஸ்க்கு இந்த கிராஸ் பீஸ்லேயும் எடுத்து இப்படி தைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஸ்லீவ் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு வந்து தெரியும், லைட்டாக தெரியும் ஒட்டு போட்டிருக்கிறது, ஆனால் வெளியே தெரியாமல் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். மெயின் ஃபேப்ரிக்லேயும் நான் வந்து துணி ஆட் பண்ணியிருக்கேன், லைனிங்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் ரெண்டுமே வெளியே தெரியாமல் உள் பக்கமாக கவர் ஆயிடுச்சு. பிசுறு வெளியே தெரிஞ்சதுனாலே ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு நினைப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நீட்டாக வந்து தைச்சி கொடுத்தோம்னா கஸ்டமரும் சரி ஓகே பார்த்து தைச்சிருக்காங்க, அப்போ துணி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு அவங்களும் கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க நம்மளை. அதுதான் இப்போ வந்து மெயின் ஃபேப்ரிக் இவ்வளோ தான் இருக்குது. சைட்லேயும் ஒரு 3-3.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து தைக்கிற மாதிரி தான் இருக்குது ரெண்டு சைடுமே. இப்போது ஆல்ரெடி வந்து நான் கொஞ்சம் துணி இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த துணியை அப்படியே வச்சு தைக்க போகிறேன். கீழே வந்து எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங்கில் தைச்ச மாதிரி தான் ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே வச்சு தைக்கிறேன். கீழ் பக்கம், அதாவது கையோட கீழ் சைடு வந்து கொஞ்சம் ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா விட்டு தேய்ங்க. ஏன்னா நம்ம கடைசியாக ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் ஏற்ற இறக்கமாக வந்துச்சுன்னா ஸ்லீவோட லென்த் வந்து கம்மியாயிடும். அதனால தான் இப்போ அப்படியே திருப்பி மேலே அப்படியே மேலே அந்த வந்து ஓரத்தையல் போட்டு வரணும். சேம் கலர் த்ரெட் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நம்ம தையல் போடுறதும் ஓரளவுக்கு வெளியே தெரியாமல் இருக்கும். இப்போ அப்படியே இந்த பக்கமும் துணி வந்து எனக்கு இழுக்க பயமாக இருக்குது, அதாவது ஸ்ட்ரைட்டாக வைக்க பயமாக இருக்குது. ஏன்னா அது கிராஸ் பீஸு. ஒருவேளை இழுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சுருக்கமாயிடும். அதோட அந்த துணியோட தன்மை வந்து அது காட்டும். நம்ம அதெல்லாம் பார்த்து கவனமாக தான் தைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இழுக்கக்கூடாது துணியை கட் பண்ணதுக்கப்புறம். இப்போது இந்த பக்கமும் தைச்சாச்சு. இப்போ வந்து மேலே நான் வச்சுருக்கிறது ரைட் சைடு, இது அப்படியே உள் பக்கமாக பார்த்தீங்கன்னா ராங் சைடு. இங்கே தான் நம்ம அந்த ஜாயின் பண்ணியிருக்க பீஸ் எல்லாம் தெரியும். இப்போ லைனிங்கோட ராங் சைடை மெயின் ஃபேப்ரிக்கோட ராங் சைடு மேலே வைக்கணும். அடித்து திருப்புறதா இருந்தால் வேறு மெத்தடு. இது வந்து நான் 2 இன்ச் பீஸ் வந்து கையில் கொடுக்கணும். அதனால் நான் அப்படியே வச்சு தான் தைக்கிறேன். மேலே அப்படியே துணி வச்சு தைக்கிறேன், அடித்து திருப்பலை. அடித்து திருப்பணுன்னா ரைட் சைடு ரைட் சைடு பார்த்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று படுற மாதிரி வச்சுட்டு அடித்து அப்படியே திருப்பினிங்கன்னா கவர் ஆகிடும். இது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ராங் சைடு மேலே லைனிங்கோட ராங் சைடு படுற மாதிரி வச்சு ஸ்ட்ரைட்டாக அவுட்லைன் ஃபுல்லாக தைச்சிட்டு வரேன். ஏன்னா இந்த ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் லேசாக இருக்குது, பார்ட்ரு திக்காக தான் இருக்குது. இருந்தாலும் துணி போட போட என்ன ஆகும்னா கை வந்து மேலே ஏறிடும். அந்த துணியோட தன்மை சுருங்கும்ல, கொஞ்சம் மேலே ஏறிடும். கீழே 2 இன்ச் பீஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் க்ரிப்பாக பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஃபேப்ரிக்கும் திக்காக இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக அடித்து திருப்பியிருப்பேன். தைக்கும்போது ஃபேப்ரிக்கோட என்ன அதோட குவாலிட்டின்னு பார்த்துக்கோங்க. குவாலிட்டினா லேசாக இருக்கா, திக்காக இருக்கா, சிஃபானா, ஜார்ஜெட்டா, ஒரு மாதிரி லேசாக இந்த எப்படி சொல்கிறது நெட் ஃபேப்ரிக்கில் வரும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் தைக்கணும். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவ் ரெடி பண்ணி காட்டும்போதே 2 இன்ச் பீஸ் வந்து ஆட் பண்ணலை. அதிலே ஃபுல்லாக மேலே அப்படியே அவுட்லைன் ஃபுல்லாக தைச்ச மாதிரி தான் காமிச்சிருப்பேன். அதே மெத்தடு தான் இதையும் எப்படி தைக்க போகிறேன். இப்போது மேலே வச்சு தைச்சாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ரைட் சைடு வந்து நல்லா நீட்டாக கிடச்சிருக்கு. அப்படியே திருப்பினிங்கன்னா லைனிங் சைடும் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருக்குன்னா பிசுறு வெளியே தெரியாமல் இருக்குது லைனிங் சைடில். இப்போ கீழே இருக்க அந்த எக்ஸ்ட்ரா இருக்கல அந்த பீஸை மட்டும் லைட்டாக கட் பண்ணுறோம். மெயின் ஃபேப்ரிக்கோடது லைனிங் வந்து கரெக்டாக இருக்குது.
சைடில் இருக்கிறது மேலே இருக்க எக்ஸ்ட்ரா எல்லா பீஸையும் மெயின் ஃபேப்ரிக்கும் கட் பண்ணி எடுக்கணும். இதில் துணி வந்தால் கூட நம்ம மிச்சம் வைக்கணும், ஏன்னா துணி பத்தலை. இதில் கூட கொஞ்சம் துணி வரும், அதை கூட அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு 1 இன்ச் 2 இன்ச்சுக்கு வந்து தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில கிளாத்தில் எதையும் வந்து தூக்கி தூர போடக்கூடாது. ஒரு ப்ளவுஸ் வந்து தைச்சி முடித்ததுக்கப்புறம் தான் அந்த துணியோட பீஸ் வந்து வெளியேன்னா நம்ம கட்டப்பை மெயின்டைன் பண்ணுவோம், இல்லாத ஒரு பையில் போட்டு வைப்போம், அதை அப்படி போட்டு வைக்கணும். அந்த ப்ளவுஸெல்லாம் தைச்சி முடித்து ஒரு வருஷம் ஆகி அதுக்கப்புறம் தான் இருக்க எல்லா துணியும் வெளியே தூக்கி போடணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தூக்கி போட மாட்டேன், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஏதாவது மேட்டு தலையானா அப்படி தைச்சிருவேன். ஏன்னா எப்போ வேணால் அவங்க எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணி கொடுங்கன்னு கூட கேட்கலாம் ஒரு சில கஸ்டமர் கொஞ்சம் உடம்பு வந்துடுச்சுன்னா. அதனாலே ஒரு மாதம் 2 மாதம் விட்டுட்டு கூட அந்த துணியை தூக்கி வெளியே போடுங்க. அப்பப்போ கிளியர் பண்ணிட்டோன்னா இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு தான், வேறு துணி வாங்கி தைச்சி தர மாதிரி இருக்கும் எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு ஸ்லீவ் ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சா ஃப்ரண்ட் சைடு வந்து இப்படி இருக்கணும். இப்போ 2 இன்ச் பீஸும் கொடுத்து தைச்சிருக்கேன். ஃபினிஷிங்கில் வந்து ஹெம்மிங் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பேக் சைடு லைனிங்கில் ஜாயிண்டிங் கிடையாது. லைனிங் வந்து நல்லா கரெக்டாகவே கிடச்சிருச்சு. லைட்டாக சுருக்கமாக இருக்குது, ஏன்னா நான் கட் பண்ணி வச்சு ஒரு 2 வாரமே ஆச்சு, தைக்க முடியல என்னால். அதனால் நான் அயன் பண்ணலை. மெயின் ஃபேப்ரிக்கு நான் அயன் பண்ணலை, லைனிங்கு நான் அயன் பண்ணலை, என்னால் முடியலை, உடம்பு சரியில்லை. அதனால் சரி அப்படியே வச்சு தைச்சிருக்கேன். மெயின் ஃபேப்ரிக் வந்து ரொம்ப லேசாக இருக்குங்காட்டிக்கு அயன் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பயம், நம்ம ஏதாவது பண்ணிடுவோமோன்ட்டு. அதனால் சுத்தமாக நான் பண்ணலை. ப்ராப்பராக டேபிள் இல்லை, அது போக எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால் இந்த அயன் பண்ணுற வேலையெல்லாம் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. எப்படியாவது கையை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நீவியாவது தைச்சி எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சைடு வந்து ஒரு 4 இன்ச் பக்கத்தில் துணி கம்மியாக இருக்குது மெயின் ஃபேப்ரிக்கில். நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து துணி வச்சு தைக்க போகிறேன். எப்படியும் ஜாயின் போடுறதான், எக்ஸ்ட்ரா இருந்தால் கடைசியாக கட் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து கொஞ்சம் பீஸ் வந்து அந்தளவுக்கு கிடச்சிருக்கு, கொஞ்சம் அதிகமாகவே ஒரு 4.5 பக்கம் கிடச்சிருக்கு. அதை அப்படியே ஜாயின் பண்ணி தைக்க போகிறேன். இதை வந்து கட் பண்ணுறதுல ஒரு கன்ஃபியூஷன் பாருங்கள், இந்த பக்கம் கட் பண்ணுறதா அந்த பக்கம் கட் பண்ணுறதான்ட்டு. அந்த சைடு 5 இன்ச்சு வந்திருக்கு, அதனால் அப்படியே அந்த சைடு இருக்க 5 இன்ச்சை வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணிட்டேன். இவ்வளோ தான், அந்த 2 பீஸ் தான் வந்து எக்ஸ்ட்ரா பீஸு.
இதுவும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது எனக்கு, தைக்கிறது கூட கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அது சுத்தமாக கிராஸ் பீஸ் அந்த சைடு இருக்கிறது, ஜாயின் பண்ண போகிறது. ரைட் சைடு எது ராங் சைடு எதுன்னு பார்த்துட்டு துணி வச்சு தைக்கிறேன். அடியில் மெயின் ஃபேப்ரிக்கோட ரைட் சைடும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க துணியோட ரைட் சைடும் வச்சு ராங் சைடு மேலே தையல் போடுறேன். அப்போ தான் தைச்சி முடித்ததுக்கப்புறம் அது வந்து உள்பக்கமாக இருக்கும். ஃபஸ்ட்டு பிகினர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தைச்சிருவாங்க, அதுக்கப்புறம் உட்காந்து பிரிச்சுட்ருப்பாங்க தப்பாக தைச்சிட்டோன்னு. தப்பாக தைக்கிறதுங்கிறது வந்து நம்ம வந்து கரெக்டாக வைக்காமல் தைக்கிறது தான். ரைட் சைடு எது ராங் சைடு எது பார்க்காம தைக்கிறது தான் தப்பாக தைச்சி பிரிக்கிறோம். ரைட் சைடு ராங் சைடு எதுன்னு பார்த்து கரெக்டாக தைச்சிங்கன்னா பிரிக்க வேண்டிய அவசியமே வராது. நல்லா எப்படி சொல்கிறதுனா, தைக்க தைக்க பிரித்தே ரொம்ப வருஷம் ஆச்சு. ஃபுல்லாக தைச்சிருவேன், ஐயோ ஸ்லீவ் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபுல்லாக பிரித்து திருப்பி வச்சு தைப்பேன். அப்போ என்ன ஆகும்னா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணியிருப்போம், ஃபுல்லாக கட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த யோசனையே வரும். மறுபடியும் ஸ்லீவோட லென்த்து வந்து கம்மியாகும். ரொம்ப எல்லாம் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் தெரியாதனால right side wrong side front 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 ஆப்போசிட்டில் இருக்கணும். அதையும் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்து சீக்கிரமாக தைச்சிடலாம். இப்போ வந்து லைனிங் வச்சு தைக்கிறேன். இதுவும் அதே மாதிரி தான், நெக்கெல்லாம் அடித்து திருப்பலை. மெயின் ஃபேப்ரிக் மேலே லைனிங் ஃபேப்ரிக் வச்சு அப்படியே ஓரத்தில் ஃபுல்லாக அவுட்லைனில் தையல் போட்டு வரேன். கீழே வந்து பார்ட்ரு இருக்குது, அதனால் அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி லைனிங் துணியை வந்து வச்சு தைச்சிட்டு வரேன். ஒரு சில பேரெல்லாம் 25 நிமிஷத்தில் தைக்கிறேன் நார்மல் ப்ளவுஸு, ஒரு மணி நேரத்தில் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே சீனியர்ஸ். நான் உண்மையாக சொல்கிறேன், ரொம்ப சீனியர் அவங்கெல்லாம். ரொம்ப தைச்சு தைச்சு சீனியருங்கிறது வருஷம் கிடையாது நான் சொல்கிறது. 30 வருஷம், 40 வருஷம், 10 வருஷம், 12 வருஷம்னு சொல்கிறது அப்படி கிடையாது. அவங்க ஒர்க்கில் சீனியர்னு சொல்கிறேன். இப்போ தைக்கிற ஒரு பொண்ணு ஒரு 6 மாதம் கிளாஸ் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதமாக வேலை செய்கிற பொண்ணு கூட ப்ராப்பராக ஒரு கடையில் போய் வேலை செஞ்சதுன்னா அந்த பொண்ணு ட்ரைனிங் சீக்கிரமாக ஆகிடும். அடுத்து ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த பொண்ணு சீனியர் டெய்லர் ஆகிடும். அப்படி நான் சொல்கிறது. ஏன்னா துணி வந்து நிறைய தைக்க தைக்க தான் நம்மளுக்கு வந்து அதிகமாக அதில் என்ன மிஸ்டேக் வருது, எப்படி அதை தைக்கணும், எப்படி நீட்டாக ஃபினிஷ் பண்ணணும் எல்லாமே தெரியும். இன்றைக்கி நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சேன், அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழித்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறேன், அப்படியே ஒரு மாதம் கழித்து ஒன்று தைக்கிறேன், அப்படியே கொண்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா வருஷம்தான் போகுமே தவிர நம்மளுக்கு அந்த புரிதல் வந்து இருக்காது டெய்லரிங்கில். அதைத்தான் நான் சொல்ல வர சீனியர்னு சொல்லிட்டு. எனக்கு தைக்க தெரியும், வருஷத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு மட்டும் எனக்கு தைச்சிப்பேன், நான் இத்தனை வருஷமாக தைக்கிறேன் அப்படி சொல்கிறதுல அர்த்தம் கிடையாது. இதே ஒருத்தவங்க வந்து கடையில் செய்வாங்க, கடையில் போய் உட்காந்துட்டு ஒருத்தர் வெட்டி கொடுப்பாங்க, இவங்க தைச்சிட்டே இருப்பாங்க. ஒரு 3 வருஷம் வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்க வந்து நல்லா எப்படி சொல்கிறது, எல்லாமே பர்ஃபெக்டாக அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தைக்கிற விஷயத்தில். அதுதான் சொல்ல வந்தேன். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் ஏதாவது கடை இருந்துச்சுன்னா அவங்க என்ன அமௌண்ட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு ப்ளவுஸுக்கு கொஞ்ச நாள் ஒரு 6 மாதமோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கக்கிட்ட வேலைக்கு போங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட் வந்துடும். என்னை பொறுத்த வரைக்கும் மிஷினோட எப்படி சொல்கிறதுனா ஃபாஸ்ட்டும் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரியும் டைமிங் மாறும். நம்ம வந்து அதிகமாக மிஸ்டேக்கே இல்லாமல் தைச்சா சீக்கிரமாக தைச்சிடலாம். மொத்தம் எல்லாமே சேர்ந்து நம்மளுக்கு ஒத்துழைக்கணும், நம்மளும் சேர்ந்து துணிக்கு ஒத்துழைக்கணும். அப்போ தான் சீக்கிரமாக ஒரு ப்ளவுஸை வந்து ரெடி பண்ணி எடுக்க முடியும். நான் இதை பற்றி நான் வேறு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி அதை பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஸ்கூல் யூனிஃபார்ம் நான் தைச்சிருக்கேன், கடையில் போயும் உட்காந்து நான் ஒரு அக்காட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். எனக்கு ரெண்டுக்குமே இருக்க டிஃப்ரெண்ட் நல்லாவே புரியுது. அதுக்கப்புறம் நான் தனிப்பட்ட முறையாக வீட்லேயும் வாங்கி தைச்சி கொடுத்துட்டு இருக்கேன். 3 இதுவுமே நான் செஞ்சுருக்கங்காட்டிக்கு எந்த இடத்துலலாம் நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, எவ்வளோ தைக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கும் கொஞ்சம் புரிஞ்சிருச்சு இப்போ பழக பழக. அப்படியே பேசிகிட்டே வந்து பேக் பார்ட் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். லைனிங் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெளியே தெரியுது ஒரு சைடு மட்டும், ஏன்னா இழுத்து வச்சு தைக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அதனால் ஒரு அரை இன்ச் போல் இருக்குது, நான் அப்படியே விட்டுட்டேன் ஃபினிஷிங்கில் பார்த்துக்கலான்ட்டு. ஆனால் 1 இன்ச் மேலே வந்தால் நம்ம துணி வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் ஆகணும். இப்போ இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா துணி இருக்குது, அதை இழுத்து வச்சு தைக்கக்கூடாது. அங்கே லைனிங் தெரியுது பார்த்தீங்களா, அப்படியே விட்டுருக்கேன். இப்போது லைட்டாக ஒரு தையல் போடுறேன், லைனிங்கோடு போய் ஜாயிண்ட் ஆயிரும். இந்த மேல் தையல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இப்போ ஃபுல்லாக அவுட்லைன் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் பிட்டு துணி இருக்குது. கரெக்டாக ஒரு அரை இன்ச் போல் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். அடுத்து neck, cross piece, sleeve, side join எதுவுமே நான் காட்டலை. எப்படி நம்ம ஒரு பீஸை வந்து ஜாயின் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ நான் ஒரு ஒரு பார்ட்டாக காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட் சைடில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸ்லீவு கொடுத்துருக்கோம் பாருங்கள், ஜாயிண்ட் கைக்கு கீழே வருது. இந்த பக்கமும் அதே மாதிரி தெரியுது. பேக் சைடும் கைக்கு கீழ் பகுதியிலும் நல்லா ஒத்து பார்த்தா தான் தெரியுது. சேம் கலர் த்ரெட்டு போட்டிருக்கங்காட்டிக்கு. ப்ளவுஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்டில். எப்படியோ தைச்சி முடிச்சிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ரொம்ப ரிஸ்க்கான ப்ளவுஸாக இருந்தால் பொறுமையாக தைங்க. நீங்களும் தைச்சி பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.